அதிகாலை வணக்கம். 4:30 மணி. இன்றைக்கு ஆசிரியர் வந்து வேலை இடைநிறுத்தம் மூணாம் நாளாகவும் மேற்கொள்றாங்க. அவங்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேன்றதுக்காக முதல்ல நான் வந்து இறைவன்ட்ட நான் வேண்டுறேன். மக்களை, இது மாத்தறை முத்துமாரியம்மன் ஆலயத்துக்காக போயிட்டு கொண்டிருக்கேன். எங்களுடைய ஆசிரியருடைய கோரிக்கை நிறைவேறதுக்காக போயிட்டு கொண்டிருக்கேன். ஆனால் ஒன்று, நான் வந்து இந்த ஆசிரியருக்காக யாருக்காக சப்போர்ட் பண்ணி பேசலை. வாங்க, முன்னும் கூடி பேசுவாங்க. அப்போ மக்களே, இன்னைக்கு வந்து 7ஆம் மாதம் 9ஆம் தேதி. இன்னைக்கு தான் பாடசாலையில் வந்து எக்ஸாம் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த எக்ஸாமுக்காக பிள்ளைகள் எந்த ஆர்வத்தோட படிச்சிருப்பான்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த அந்த பரீட்சை நினைவுகளெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு இப்போ சந்தோஷத்தில் இருக்காங்க. ஸ்கூல் லீவ் கொடுத்தாலே சந்தோஷம். அப்படி இந்த மாதிரி எக்ஸாம் டைமில் லீவ் கொடுத்தா அவங்க மிச்சம் பேர் கவலையில இருப்பாங்க. என்னுடைய இனிவான மக்களே, நான் யாருக்கும் சார்பாக பேசலை. அரசாங்க சார்பாக பேச மாட்டேன், எந்த கட்சிகளுக்கு சார்பாக பேச மாட்டேன். எனக்கு பிடிச்சதா மட்டும் அவனை நான் சேர்ந்து பேசுவேன் அவனோட. ஆசிரியர்களை, இது வந்து உங்களோட தவறு இல்லை, இது வந்து ஒட்டுமொத்த இலங்கை வாழ் மக்களுடைய தவறு தான் இந்த நிலைக்கு நான் காரணமாக இருக்கேன். இப்போ யார் எடுத்தாலும் தொழிற்சங்கத்தில் இடைநிறுத்தம் செய்ய போறாங்க எல்லாருமே. இப்ப ஒருத்தர் பழகினா எல்லாரும் அதுதான் பழகுவாங்க. என்னுடைய இனிவாழ் மக்களே, நாங்கள் வந்து பல இதுகளை நாங்கள் சிந்திக்கணும். இந்த உலகத்தை நாங்கள் எதுக்கு வந்தோம், எதுக்கு செஞ்சு கொண்டு இருக்கணும்னு தெரியாமல் செஞ்சு கொண்டு போகிறோம். இப்போ எல்லாம் பணம் பணம் தான். பணத்துக்காக நாங்கள் அடிமைப்பட்டனால தான் இன்னைக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷனை இலங்கையில் சந்திச்சு கொண்டிருக்கோம். ஆலயத்துக்கு வந்திருக்கேன், ஆலயம் இன்னும் திறக்கப்படல. பார்ப்போம். என்னுடைய மக்களுக்காக, என்னுடைய குழந்தைகளுக்காக இன்னைக்கு ஒரு பிரார்த்தனை ஈடுபடுறேன். ஆலயம் திறந்திருந்தா ஓகே, ஓகே, திறந்திருக்கு. என்னுடைய இனிவாழ் மக்களுக்காக, இனிய குழந்தைகளுக்காக இந்த பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை நாங்கள் எது வேணாலும் கிடைக்கும். என்னுடைய குழந்தைகளுக்காக, எங்களுடைய குழந்தைகளுக்காக இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுறேன். அவருடைய கல்விக்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் இனிமேல் பார்த்துக்கொள்றது இலங்கை வாழ் மக்களுடைய கடமையாக அதில் நினச்சிக்கொள்ளுங்க ஒரு மக்களும் எங்களுடைய கடமைன்னு. ஏன்னா படிப்புன்றது எவ்வளோ அத்தியாவசியமான்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி படிக்காதவங்களுக்கும் தெரியும், படித்தவங்களுக்கும் தெரியும். படித்தவங்களே இந்த மாதிரி தப்பு செய்கிற நேரம் அப்போ படிக்காதவங்க எந்த அளவுக்கு தப்பு செய்வாங்கன்னு நினச்சி பாருங்க. ஆனால் படிக்காதவங்க நல்ல போல இல்லையா? இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு பாடசாலை விடுமுறை கொடுத்து அதில் ஒரு சந்தோஷம் காண்றதுல நீங்கள் நான் எந்த அளவு இருக்கீங்களோ தெரியல. கண்டிப்பாக உங்களுடைய அந்த பிரார்த்தனைக்கு நான் வேண்டுறேன், இன்னைய நாள் டக்குன்னு அது முடியும்னு சொல்லி. ஓகே, அனைத்து உள்ளங்களுக்கு நன்றி. தொடரும் என்னுடைய பயிற்சி என்னுடைய மக்களுக்காக.